இறையேசுவில் அன்பிற்கினியவர்களை, ஆண்டின் பொதுக்காலம் மூன்றாம் ஞாயிறை சிறப்பிக்கின்றோம். இணைவதும் இணைப்பதும் தான் இறையரசை கொண்டு வருகிறது என்பதை இதோ இன்று ஆண்டவர் தனது பணி வாழ்வை துவங்கி அனைவரும் இணைந்து காணப்பட வேண்டும், இறைவார்த்தையோடு இணைந்து செயல்பட வேண்டும் என்று. அப்படி இணைந்து செயல்படுகிற பொழுதுதான் வாழ்விலே நற்செயல்களை நாம் ஏறெடுக்க முடியும் என்று அழகான ஒரு படிப்பினைகளை கற்றுத்தருகிறார். இன்று நற்செய்தியிலே அவரிடம் கொடுக்கப்படுகின்ற அந்த சுருளேடை வாசித்து இதோ இன்று இது நிறைவேறியது என்று ஆணித்தரமாக சொல்வதின் அர்த்தம், அவர் கடவுளோடு இணைந்திருந்தார், வார்த்தையோடு இணைந்திருந்தார். இந்த இணைதலும் இணைப்பும் தான் நம்மை முழுமையாக ஆசீர்வாதத்திற்கு அழைத்து செல்கிறது என்று வார்த்தையிலே கற்பிக்கின்றார். வார்த்தையோடு பயணம் செய்து அறிந்து கொள்ளுவோம் வாங்க. Praise the Lord. இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. இறைவனின் அருட்கரமும் அருளாசீரும் உங்களோடும் உங்கள் குடும்பத்தோடும் முழுமையாக தங்கிட உங்களை நான் வாழ்த்துகிறேன். அன்பில் இனியவர்களே, இறைவார்த்தை நம் கண்களுக்கு ஒளி, கால்களுக்கு பாதை, உடலுக்கு உயிர், உணர்ச்சிகளுக்கு வேகத்தடை, வாழ்வுக்கு வளமூட்டும் ஊட்டச்சத்து என்று வார்த்தையிலே வர்ணிக்கின்றார்கள். அதே போலதான் எபிரேயராகமம் நான்கு பனிரெண்டு தெளிவாக சொல்லுகிறது, இறைவார்த்தை உயிர் உள்ளது, ஆற்றல் மிக்கது, உள்ளத்தின் கருத்துகளையும் எண்ணங்களையும் சீர்தூக்கி பார்க்கிறது என்று அழகாக சொல்லப்படுகிறது. இப்படி வார்த்தைகளை பற்றி சிந்திக்கின்ற பொழுது ஒரு எழுத்தாளர் அழகாக எழுதிய ஒரு சிறு கதையை உங்களிடம் சொல்ல விரும்புகிறேன். ஒரு நாள் நிறங்களுக்கிடையே ஒரு போராட்டமும் சண்டையும் ஏற்பட்டதா. சிவப்பு நிறம் சொன்னதாம், நான் போராட்டத்தின் சின்னம், என்னைத்தான் மக்கள் மதிக்கிறார்கள், நான் தான் உயர்ந்தவன் என்று சொல்லுகிறது. பச்சை நிறம் சொல்லது, நான் வளமை வாய்ந்தவன், வளமையோடு இருக்கிறேன், என்னை பார்த்து மகிழ்ச்சியுற்று மக்கள் ஆசிரியையும் அருளையும் பெற்று என்னைத்தான் அவர்கள் மகிமையில் நிலைத்திருக்கிறார்கள் என்று அந்த பச்சை நிறம் பெருமை கொண்டது. மூன்றாவது நீல நிறம் சொன்னது, அண்ணாந்து பாருங்கள், வானத்திலே நான் முழுமையாக தென்படுகிறேன். அதே போல நிலப்பரப்பு முப்பது சதவீதம் தான் இந்த உலகில் இருக்கிறது, எழுபது சதவீதம் நீரினால் நிரப்பப்பட்டு அந்த நீல நிறம் முழுவதுமாக நிறைந்திருப்பதால் நான் தான் பெரியவன் என்று சொல்லுகிறது. மஞ்சள் நிறம் தற்றும் சாமதிக்காமல் இவ்வாறு சொன்னதாம், எதை தொடங்கினாலும் மங்களகரமாக தொடங்குகிறார்கள், நான் தான் முதன்மையானவன் என்று. இந்த நான்கு நிறங்களுக்கிடையே ஒரு போட்டிகளும் முழுமையான ஒரு போராட்டங்களும் நிகழ்ந்து கொண்டிருக்கிற வேளையில் சற்று நிதானித்து கருணையோடு மேகம் மழை பொழிகிறது. அந்த மழை பொழிவு நிலைக்கின்ற நேரத்தில் வானவில் தோன்றுகிறது. இதை பார்த்தவுடனே இந்த நான்கு நிறங்களும் அமைதி காற்று ஒரு முழுமையாக அந்த நிறங்கள் சொன்னதாம், ஒன்று சேர்ந்து இருப்பதில் தான் அழகு நிறைந்திருக்கிறது என்று புரிந்து கொள்ளுகிறது. ஆம் அன்புக்குரியவர்களே, கிறிஸ்துவ வாழ்வு ஒன்றிப்பிற்கு அழைக்கிறது. கிறிஸ்துவில் இணைந்திருக்க நாம் அனைவரும் அழைக்கப்பட்டிருக்கிறோம் என்று தூய பவுல் அழகாக சொல்லித் தருகிறார். இயேசு தனது பணிவாழ்வை தொடங்கும் முன் சாதித்து காட்டும் லட்சிய நாயகனாக தனது லட்சியத்தை முன்வைக்கிறார். எளியோருக்கு நற்செய்தி, ஒடுக்கப்பட்டோருக்கு உரிமை வாழ்வு என்று கடவுளின் அருள் தரும் காலத்தை அறிவிக்கும் கடமை வீரராய் தூதுவனாய் வீறு கொண்டு எழுகிறார் என்பது தான் உண்மை. கடவுள் கூட எங்களுக்கு மட்டும் சொந்தம் என்று நினைத்த முதலாளித்துவ சிந்தனை உடைத்து கடவுள் அனைவருக்கும் பொதுவானவர், குறிப்பாக அவரின் இதயம் ஏழை எளிய ஒடுக்கப்பட்ட மக்களின் பக்கம் சார்ந்திருக்கிறது என்பதை தெளிவுபடுத்துகிறார். ஒருவர் லட்சிய ஒருவருடைய லட்சியத்தை பொறுத்தே அவரது வாழ்க்கையின் வேகம் அமையும். குறிக்கோள் இலக்கு இல்லாத வாழ்க்கை காற்றில் பறந்து செல்லும் காகிதத்தை போன்றது. காற்று எந்த திசையில் வீசுகிறதோ அந்த திசையில் பறந்து விரைவில் வீழ்ந்து போகும். லட்சியங்களை வகுத்துக் கொள்ளாமல் வாழ்பவர்கள் தீயில் போடப்படும் பதருக்கு ஒப்பாவார்கள். எப்படியும் வாழலாம் என்று இல்லாமல் இப்படித்தான் வாழ வேண்டும் என்று சில விதிமுறைகளை வகுத்து கொண்டு லட்சியங்களையும் இலக்குகளையும் கண்முன்னே கொண்டு பயணம் செய்தவர்கள் காலம் கடந்த வரலாற்றில் தங்களை பதிய வைக்கிறார்கள். இது எதனால் நடக்கிறது என்றால் இணைவதன் வழியாக. ஆம், தந்தையின் விருப்பம் என்ன, சமுதாயத்தின் தேவை எது, எப்படி நிறைவை நோக்கி செல்ல வேண்டும் என்பதில் இயேசு தெளிவாக இருக்கிறார். இன்றைய மூன்று வாசகம் அதை தெளிவுபடுத்துகிறது. எப்படி என்றால், நாம் இந்த உடல் எடுத்துக்குவோமே, உடல் ஒன்றே, உறுப்புகள் பல. உடலின் உறுப்புகள் பலவாயினும் உடல் ஒன்றாய் இருப்பது போல கிறிஸ்துவும் இருக்கிறார். உடலின் பிளவு ஏற்படாமல் ஒவ்வொரு உறுப்பு மற்ற உறுப்புகளின் மீது ஒருவித கவலை கொண்டு முழுமையாக செயல்படுவது போல ஒரு உறுப்பு பெருமை பெற்றால் அதன் மற்ற எல்லா உறுப்புகளும் சேர்ந்து மகிழ்வுறும் என்கிற என்கிறார் தூய பவுலடியார். இதை பொறுத்துதான் ஆண்டவர் என்ன விரும்புகிறார் என்று பார்க்கிற பொழுது, பார்வையற்றோருக்கு பார்வையும், சிறைப்பட்டோருக்கு விடுதலையும், எளியோருக்கு நற்செய்தியும், நலிந்தவருக்கு வாழ்வின் நம்பிக்கையும் ஆண்டவர் அருளும் ஆண்டினை முழக்கமிட்டு அவர் அறிக்கையிடுகிறார். சமதளத்திலிருந்து வீழ்ந்த மக்களை, சமதளத்திலிருந்து தள்ளிவிடப்பட்ட மக்களை கடவுள் கருணை கண் நோக்கி அவர்களை அழைத்து இணைக்க முற்படுகிறார். நாம் எப்போதும் இயேசுவை உற்று நோக்குகிறோமோ, அவரோடு இணைகிறோமோ, அப்போது தான் நம்மால் இறைவன் நற்செய்தியில் சொன்ன அனைத்தையும் செய்ய முடியும். அன்பார்ந்தவர்களே, மனித குலம் ஒரே உடல் போன்றது. அந்த மனித குலத்தில் நாம் அனைவரும் உடன் உறுப்புகள் போன்றவர்கள் என்பதை நாம் உணர வேண்டும். இரண்டாம் வாசகம் தெளிவுபடுத்துகிறது. குறிக்கோள் இல்லாத வாழ்க்கை குறியில்லாமல் எரிந்த அம்பு போன்றது என்பதை நாம் அனைவரும் அறிந்து கொண்டு, தூண்டில்காரன் கவனம் முழுவதும் மிதக்கும் தக்கையின் மீதே இருப்பது போல நமது பார்வையும் இறைவன் மீதும் இறைவார்த்தையின் மீதும் இணைந்து செயல்படுகிற பொழுது நாம் ஆசிரை பெறுகிறோம். ஆகவே தான் இன்றைய நற்செய்தி வாயிலாக அழகாக தெளிவுபடுத்துகிறார். இணைவதும் இணைப்பதும் தான் இறையரசு என்பதை அறிந்து கொண்டு ஒவ்வொரு செயலையும் இணைந்து செயலாக்க கொடுங்கள். வாழ்க்கை ஆசீர்வாதமாக மாறும். ஜெபிப்போமா? அன்பு இறைவா, பிரிவினால் எதையும் செய்ய முடியாது, இணைப்பதனாலும் இணைந்து செய்வதன் வழியாக தான் ஆசிரியை பெறுகிறோம் என்று உமது வார்த்தை உணர்த்துவதை நாங்கள் அறிந்து செயல்பட எங்களோடு தங்கும் ஆண்டவரே. Praise the Lord.